வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ அஷ்டமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் வெளியூர் பயணம் செய்ய வேண்டிய இருந்தால் சிறிதளவு பால் சாப்பிட்டுவிட்டு பயணத்தை மேற்கொள்ளுங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே.
அதே சமயம் சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்தீக மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி ஐம்பத்தெட்டு நாழிகை நாற்பத்தி ஒரு வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய ஸ்ரார்த்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தாங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகமானது ஏற்படும். அது நியாயமான சந்தேகம்தான். இது ஐப்பசி மாதமாகிய இவர் என்ன கார்த்திகை மாதத்துக்கு இருக்கக்கூடிய இறந்தவாளுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்ய சொல்கிறாரு அப்படின்னுட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. சிரார்த்த திதிக்கு பொறுத்தவரையில் மட்டும், இதற்கு மட்டும்தான், மற்ற விசேஷங்களுக்கெல்லாம் கிடையாது. சிரார்த்த திதிக்கு மட்டும் மறு மாதம். இதைத்தான் அனைவரும் கடைபிடித்து தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் இருபது நாழிகை முப்பத்தி ஒரு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் அலபியம் கோஷ்டாஷ்டமி.
இன்றைய ராகு காலமானது நண்பகல் பன்னிரண்டு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. ராகு காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரவு எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.